இப்போது சரியாக டைம் 5:48. ஃபஜ்ர் தொழுகிட்டு இப்போ தான் பள்ளியில் இருந்துட்டு வண்டியெல்லாம் கழுவிட்டு எங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வேலை வந்து காலையில் ஒரு டியூட்டி ஒன்று வரும் எங்களுக்கு. இன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற அரபி மேடம் ஒன்று எடுத்துக்கொண்டு இது ஹாஸ்பிட்டலில் விடணும். அவ 6:30க்கு எடுக்கணும், பிக்கப் பண்ணணும். அவ 6:30க்கு பிக்கப் பண்ணி அவன் வந்து எத்தனை மணிக்கு விடணும்? 6:40க்கு விடணும். 10 நிமிஷம்தான் வேலை. இப்போ எப்படியோ போயிட்டு பாகில்னு ஒரு ஏரியா இருந்துச்சு. அந்த ஏரியாவில் ஒரு டீ கடை ஒன்று இருந்துச்சு. டீ கடையோட பேர் வந்து டிவிஎஸ். அதில் நல்ல ஜிஞ்சர் போட்டு அந்த மாதிரி ஒரு டீ ஒன்று தருவாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அதை குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறோம். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், اللهم அஜிர்னி ஃபி முஸீபத்தி வஹ்லுல் லி ஹைரன் மின்ஹா. அப்போ அப்படியோ இன்றைக்கு ஒரு 10 நிமிஷம் வேலையை முடிச்சிட்டு திரும்பணும். இந்த வீடியோக்குள்ளே பார்க்குறாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை நெய்ங்க, சின்ன சப்போர்ட் ஒன்று தாங்க. வாரான் வாரான் ஒரு செம்புத்தலை. இவனும் ஜாதி கிறுக்கனால் இவனால கண்டாலே சைட்டை கொடுத்துருவாண்ணா, இல்லாட்டி நம்மளை கிறுக்கனாக்கி போட்டுருவாண்ணா. இந்த கேமுக்குள்ளே போவோமா? எல்லாமே தான் மோசமாக கிடக்கு. பிஸ்மில்லா.
இதுக்குள்ளால போனால் ஈஸியாக இருக்கு. ஆனால் சிசிடிவி இருக்கு, வீடியோ எடுக்கிற பிரச்சனை. அப்படியே போயிட்டு இந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்டு கடல், சீ சைட். இதுதான் மங்காப். இது ஏரியா பேர் மங்காப். அதான் இருக்கிறானோ சிசிடிவி, கொஞ்சம் புஷ் பண்ணுவோம். இதுதான் ஏரியா பாஹில். அதில் வந்து சிசிடிவி இருக்கிறதால வீடியோ எடுத்துக்கலாம் போயிட்டு. வாழ்க்கைன்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமானது தான். குவைட்டை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கிறது ஈஸி இல்லை, ரொம்ப கஷ்டம். அமைஞ்ச ஆட்களுக்கு ஈஸி, அமையாத ஆட்களுக்கு கஷ்டம்தான். அதை பொறுமையாக இருந்து அமைச்சிக்கணும். பொறுமை இல்லாட்டி கஷ்டம்தான் வாழ்க்கையில். எல்லாமே சீக்கிரம் அமையாது. உலகத்தில் ஃபஸ்ட்டு எல்லாமே ஆரம்பிக்கும் போது பிரச்சனை தான். இதுதான் பாஹில் ரவுண்ட் அபவுட். எங்கே சிசிடிவி வச்சுப்பான்னு யாருக்கும் தெரியாது. இதுதான் குவைட்டில் வரக்கூடிய என்னது டாக்ஸி. ரொம்ப டேஞ்சர் டிரைவரில் டாக்ஸி ஆட்கள் வந்து ரொம்ப டேஞ்சராக டிரைவிங் பண்ணுவாங்க. அதனால் அவங்கள்ட்ட இருந்து ஒரு 20 மீட்டர் தள்ளி போகிறது தான் சேஃப்டி. இது கோயில், இந்த இது வந்து ஃபாஹில் சிட்டி. ரோட் கொஞ்சம் கிளியராக தான் இருக்கும், அதனால் சத்தம் வரும், பெருசாக கணக்கெடுக்கப்படாது. என்னது 5 நிமிஷம் வீடியோ போயிட்டு. இதுதான் அது லூலு லூலு ஹைப்பர். இப்போ நம்ம அந்த டிவிஎஸ்ன்ற டீ கடைக்கு தான் அவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். இதை குடிச்சிட்டு அப்படியே வேலையே தொடங்குறது தான்.
பார்க்கிங் இல்லையோ? எஸ், இருந்துச்சு பார்க்கிங். பார்க்கிங் இருந்துச்சு. அந்த இருந்துச்சு, அதுதான் டீ கடை. இந்த இருந்துச்சு, இதுதான் டீ கடை. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. காலையில் குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஆரம்பிக்கல. ஓகே, குட் பை, சலாம்.